இந்த மக்களில் பெரும்பாலானவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், வெள்ளையாக இருப்பது தான் அழகு, கருப்பாக இருந்தால் அது அழகு இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கின்றார்கள். இதனால தான் நிறைய பேருக்கு தாங்கள் எப்படியாச்சும் வெள்ளையாக மாற வேண்டும் என்பது ஒரு கனவாகவே இருக்குது. இதற்காக அவர்கள் நிறைய விடயங்களை ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதாவது இதில் மிக பிரதானமாக அவர்கள் பயன்படுத்துவது இந்த whitining creams. இந்த whitining creams அவர்கள் தங்களுடைய தோலை வெள்ளையாக்குவதற்காக பயன்படுத்துகின்றார்கள். இன்றைக்கு இந்த காணொலியில் மிக முக்கியமாக பார்க்க போகிற விடயம் இந்த வாசனை திரவியங்கள் மற்றும் அழகு சாதன பொருட்களை பற்றித்தான். இந்த வாசனை திரவியங்கள் மற்றும் அழகு சாதனை பொருட்களை தொடர்ச்சியாக பாவிச்சு வருவதால் மக்களுக்கே தெரியாமல் அவர்கள் நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நிறைய பேருக்கு இந்த காஸ்மெட்டிக் பொருட்களில் என்னென்ன விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்குது, இதனால் எதிர்காலத்தில் என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் என்பதை தெரிந்தாலே நிறைய பேர் இந்த பொருட்களை பாவிப்பதை நிறுத்தி விடுவார்கள். இந்த தொடர்ச்சியாக இந்த பொருட்களை பாவிப்பவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வாகத்தான் இந்த காணொளி இருக்க போகுது. இந்த whitining creams தான் கடைகளில் மிக பிரதானமாக விற்பனையாகின்ற ஒரு அழகு சாதன பொருளாக காணப்படுது. நிறைய பேர் இந்த whitining creams தங்களுடைய தோலை வெள்ளையாக்குவதற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உலக சுகாதார ஸ்தாபனம் என்ன சொல்லுதென்றால், இந்த whitining creams தோலுக்கு பயன்படுத்தக்கூடாத ஒரு பொருள். இதனை பயன்படுத்துவதால் புற்றுநோய் உட்பட நிறைய வருத்தங்கள் வருவதற்கான அடிப்படையாக இந்த cream காணப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லுது. இருந்தாலும் சந்தைகளில் தேவையான அளவு இந்த whitining creams இன்றைக்கும் விற்பனையாகி கொண்டு தான் இருக்குது. மக்களும் தொடர்ச்சியாக இதை வாங்கி பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கின்றார்கள். இந்த whitining creams மிக பிரதானமாக இருக்கிற ஒரு விடயம்தான் இந்த பாதரசம். இந்த பாதரசம் என்பது நாங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம். இந்த வெப்பமானியில் பயன்படுத்தப்படுகின்ற ஒரு பொருள். இந்த பாதரசத்தை மனிதனுடைய தோலில் படக்கூடாத ஒரு விடயமாகத்தான் இந்த ஆய்வாளர்கள் பார்க்கின்றார்கள். இருந்தாலும் இந்த பாதரசத்தை பயன்படுத்தித்தான் இந்த whitining creams செய்கின்றார்கள். இந்த பாதரசம் இந்த whitining creams இருந்து நாங்கள் பயன்படுத்திக்க அது எங்களுடைய உடம்பில் என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்துது என்பதை முதல்ல பார்க்கலாம். எங்களுடைய உடம்பில் மெலனின் அப்படின்னு சொல்லி ஒரு ஹார்மோன் இருக்குது. இந்த ஹார்மோன் தான் எங்களுடைய உடம்பின் நிறத்தை தீர்மானிக்கிறதுல மிக பிரதானமான ஒரு மூலப்பொருளாக காணப்படுது. எங்கள் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு நிறம் காணப்படும். இந்த நிறத்தை தீர்மானிக்கிறது இந்த மெலனின் என்ற இந்த ஹார்மோன் தான். இந்த ஹார்மோனை தான் இந்த பாதரசம் பாதிக்குது. அதாவது மனிதனுடைய உடல்ல சுரக்கின்ற இந்த மெலனின் என்ற இந்த ஹார்மோனை முற்றுமுழுதாக அழிக்கின்ற ஒரு செயற்பாட்டை தான் இந்த பாதரசம் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கும்.
இப்படி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்க எங்களுடைய உடம்புல மெலனின் சுரக்காமல் விடும். இந்த நேரத்தில் எங்களுடைய தோலின் நிறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளையாக மாறும். நாங்கள் இப்போ என்ன நினைப்போம் என்று சொல்லி சொன்னால், இந்த கிரீமை தொடர்ச்சியாக பாவிச்சு கொண்டு வாரதால தான் நாங்கள் வெள்ளையாக வாரமுண்டு. ஆனால் ഇതിൻ്റെ உண்மை என்னன்னு சொல்லி சொன்னால், இயற்கையாகவே எங்களுடைய உடம்பில் சுரக்க வேண்டிய இந்த மெலனின் என்ற இந்த ஹோர்மோனை வந்து நாங்கள் செயற்கையாக சுரக்க விடாமல் செய்கின்றோம். இதனால தான் நாங்கள் வெள்ளையாக மாறுகின்றோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய தோல் வந்து கொஞ்சம் சாஃப்டாக மாறும். அதனால் மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய தோல் வந்து மிகவும் சாஃப்டாக இந்த க்ரீமை பூசுறதால தான் மாறுது அப்படின்னு சொல்லி. உண்மை அதுவல்ல. தொடர்ச்சியாக இந்த க்ரீமை பாவிச்சு கொண்டு வரைக்க எங்களுடைய தோலின் உள்பகுதியிலே இருக்கிற ஒரு நிறத்தை வந்து ஆட்டோமேட்டிக்காகவே இந்த பாதரசம் வந்து வெளியில கொண்டு வந்துடும். இதனால எங்களுடைய தோல் வந்து மிகவும் சாஃப்டாக மாறிவிடும். தொட்டு பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் அப்போ என்ன நினைப்பீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த க்ரீமை தொடர்ச்சியாக பாவிச்சு கொண்டு இருக்கிறதால தான் என்னுடைய தோல் வந்து மிகவும் சாஃப்டாக மாறி இருக்குது, வெள்ளையாக மாறி இருக்குது. நீங்கள் நிறைய பேரை பார்த்தா தெரியும், இந்த கழுத்துக்கு மேல் பகுதி வந்து வெள்ளையாக காணப்படும், கீழ்ப்பகுதி வந்து கருப்பாக காணப்படும். அவர்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த whitining cream என்று சொல்லப்படுகின்ற இந்த அழகு சாதன பொருளை வந்து தொடர்ச்சியாக பாவிச்சு கொண்டு வருகின்றார்கள். இதனால தான் அவர்களுக்கு வந்து இந்த தோல் வந்து வெள்ளையாக மாற்றம் வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த மெலனின் மிக முக்கியமான பங்களிப்பு எங்களுடைய உடம்புல என்னன்னு சொல்லி பார்த்தால், அதாவது இந்த புற ஊதா கதிர்கள் என்று சொல்லப்படுகின்ற சூழலில் இருந்து வருகின்ற இந்த கதிர்கள் மூலம் எங்களுடைய உடம்பை பாதுகாக்கின்ற ஒரு பிரதான பணியை செய்வது தான் இந்த மெலனின் என்ற ஹார்மோன். ஆனால் இந்த மெலனினை நாங்கள் சுரக்க விடாமல் செய்கின்ற பொழுது இந்த புற ஊதா கதிர்களினுடைய தாக்கத்துக்கு வந்து நாங்கள் உள்ளாக நேரிடும். இதனால நீண்ட காலத்தில் வந்து தோல் சம்பந்தமான பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் சிறுநீரக பாதிப்புகள் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக வந்து ஆய்வுகள் சொல்லுது. மனித உடலுக்கு எந்த விதமான தீங்குகளை ஏற்படுத்தும் என்பதை வந்து மக்கள் அறிந்து கொள்றதுல வந்து ஆர்வம் காட்டுறதில்லை. எப்படியாச்சும் தாங்கள் அழகாக மாற வேண்டும் என்பதை மட்டும்தான் அவர்களுடைய சிந்தனையாக கொண்டு வந்து இந்த மாதிரியான பொருட்களை வந்து பாவிக்கிறதால அவர்களுக்கு வந்து நீண்ட காலத்தில் மருத்துவ பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது. எனவே தான் இந்த மாதிரியான காஸ்மெட்டிக் பொருட்களை வந்து நீங்கள் பாவிப்பதற்கு முன்னர் வந்து அதில் என்ன மாதிரியான இன்கிரீடியன்ஸ் இருக்குது அப்படி என்பதை வந்து முதலில் வாசித்து தெரிந்து கொள்ள வேண்டும். பல பேர் பொருட்களை வாங்குகின்ற பொழுது வந்து அதில் என்ன மாதிரியான விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கு என்பதை வந்து வாசிக்கிறதே இல்லை. இந்த பொருள் என்னை வெள்ளையாக்குமா என்பதை மட்டும்தான் பார்க்கின்றார்கள். அவர் வந்து அந்த வியாபாரி சொல்றதை கேட்டு, ஓம் இதை பாவிச்சால் நீங்கள் வெள்ளையாக வருவீர்கள் என்பதை வந்து நம்பிக்கொண்டு அந்த பொருளை வந்து தொடர்ச்சியாக பாவிக்கின்றார்கள். இதனால அவர்கள் நினைச்ச மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வந்து வெள்ளையாக இருந்தாலும் மீண்டும் வந்து உடல் சார்ந்த பல பிரச்சனைகளை எதிர்நோக்குவதோடு மீண்டும் அவருடைய பழைய நிறம் வருவதற்கான வாய்ப்புகளும் வந்து அதிகமாகவே காணப்படுது. மக்கள் இது சம்பந்தமாக வந்து தெளிவான விழிப்புணர்வுடையவர்களாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் புற்றுநோய், சிறுநீரக பிரச்சனை போன்ற பல பாதிப்புகளை வந்து எதிர்காலத்தில் சந்திக்க நேரிடும். அடுத்த விடயம் வந்து நாங்கள் பாவிக்கின்ற பெர்ஃப்யூம்ஸ் அல்லாட்டி சென்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நாங்கள் வந்து வழமையாகவே வெளியில் போகல இந்த பெர்ஃப்யூம்ஸை வந்து தொடர்ச்சியாக பாவிக்கிற பழக்கமுடையவர்களாக இருக்கிறோம். அதாவது நாங்கள் ஒரு வாசனையோடு வந்து வெளியால் போக வேண்டும் என்பதுதான் பலருடைய ஆசையாக இருக்குது. இதனால் அவர்கள் தங்களுக்கு பிடித்தமான வாசனை திரவியங்களை வந்து இந்த உடலில் பூசிக்கொள்கின்றார்கள். தங்களுக்கு பிடித்தமான வாசனை திரவியங்களை வந்து தொடர்ச்சியாக வந்து உடலில் பாவிச்சு கொண்டு வரைக்குள்ள எங்களுடைய உடலில் வந்து பல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து ஆய்வுகள் கூறுகின்றது. முதல்ல இந்த பெர்ஃப்யூம் என்னென்னு பார்ப்போம். இந்த பெர்ஃப்யூம் என்பது வந்து செயற்கையாக தயாரிக்கப்பட்ட ஒரு விடயம். இந்த செயற்கையாக தயாரிக்கப்பட்ட விடயம் என்பது வந்து இயற்கையான பொருட்களில் இருந்து வந்து தயாரிக்கப்பட்ட விடயம் இல்லை. எந்த ஒரு இயற்கையான பொருளையும் வந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வச்சிருந்தாலே அது வந்து பழுதாகி விடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஆனால் செயற்கையாக தயாரிக்கப்பட்ட எந்த ஒரு பொருளுமே நீண்ட காலம் பழுதாகாமல் இருக்கும். அப்படி தயாரிக்கப்பட்ட ஒரு விடயம்தான் இந்த பெர்ஃப்யூம். எங்களுக்கு பிடித்தமான வாசனைகளில் வந்து இந்த பெர்ஃப்யூம்ஸ் வந்து நிறைய நிறுவனங்களால் வந்து உருவாக்கப்படுது. பல வெளிநாட்டு நிறுவனங்கள் வந்து இதில் முன்னணியான தயாரிப்புகளை வந்து வெளியில் விடுகினம். இதில் இந்த விலைகளும் வந்து அதிகமாகவே இருக்குது. இந்த பெர்ஃப்யூம்ஸை வந்து கொள்வனவு செய்கிறதுக்காகவே வந்து மக்கள் மிகுந்த ஆர்வமுடையவர்களாகவும் வந்து இருக்கின்றார்கள். இந்த பெர்ஃப்யூம்ஸில் காணப்படுகின்ற ஒரு விடயம்தான் எண்டோக்ரைன் டிஸ்டர்பிங் கெமிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விடயம் வந்து எங்களுடைய தோலில் வந்து பாரிய மாற்றங்களை வந்து ஏற்படுத்துது. இப்போ நாங்கள் பெர்ஃப்யூம்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாலே உடம்புல தான் அடிக்கிறோம். இந்த உடம்புல அடிக்கிற இந்த பெர்ஃப்யூம்ஸால் வந்து எதிர்காலத்தில் தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த பிரச்சனை வந்து எங்களுடைய உடம்புல சுரக்கின்ற ஹார்மோன்ஸ், இந்த ஹார்மோன்ஸ்களை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு கெமிக்கல் தான் இந்த எண்டோக்ரைன் டிஸ்டர்பிங் கெமிக்கல். இந்த கெமிக்கல்ஸ்களால் வந்து எங்களுடைய உடம்புல சுரக்கிற பல ஹார்மோன்ஸ் வந்து சுரக்காமல் விடும். இதனால் நிறைய உடலியல் சார்ந்த பிரச்சனைகளை வந்து நாங்கள் எதிர்நோக்க வேண்டி ஏற்படும். அடுத்த விடயம்தான் இந்த குழந்தை பிறப்புடன் வந்து இந்த எண்டோக்ரைன் டிஸ்டர்பிங் கெமிக்கல்ஸ் வந்து தொடர்பு படுத்தப்படுது. நிறைய மருத்துவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால், இந்த பெர்ஃப்யூம்ஸை வந்து தொடர்ச்சியாக பாவித்து கொண்டு வருபவர்களுக்கு வந்து குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அறவே இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்கின்றார்கள். அதாவது இந்த குழந்தை பேற்றை எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள் வந்து இந்த எண்டோக்ரைன் டிஸ்டர்பிங் கெமிக்கல்ஸ் உள்ள இந்த பெர்ஃப்யூம்ஸ் எல்லாத்தையுமே வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அவர்கள் சொல்ல வருகின்ற விடயம் பெர்ஃப்யூம்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது என்பதுதான். ஆனால் மக்கள் வந்து இதில் வந்து நிறைய ஆர்வமுடையவர்களாக இருக்கிறார்கள். எப்படியாச்சும் வெளியில் வடிக்கிடைக்க கட்டாயம் இந்த பெர்ஃப்யூமை அடித்து தான் வெளியிலேயே அவர்கள் போவார்கள்.
இதனால் பல நிறுவனங்கள் வந்து இன்றைக்கு முன்னணி நிறுவனங்களாக வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. இதால் இருக்கிற பாதிப்புகள் பற்றி யாருமே விழிப்புணர்வு அற்றவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். இதனால தான் நிறைய உடலியல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. இந்த விடயத்தை நீங்கள் முற்றிலுமாக தெரிந்து கொண்டால் இனிவரும் நாட்களில் வந்து இந்த பெர்ஃப்யூம்ஸோ இல்லாட்டி இந்த அழகு சாதன பொருட்களை முகத்தில் பூசுறதையோ வந்து நீங்கள் முற்றாக தவிர்த்து கொள்வீர்கள். எதிர்காலத்தில் நீங்கள் ஒரு நோயற்ற ஆரோக்கியமான ஒரு வாழ்வை வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக இந்த காஸ்மெட்டிக்ஸ் பொருட்களை வந்து தவிர்ப்பது உங்களுடைய உடல் நலத்துக்கு நல்லது. மீண்டும் புதியதொரு விடயம் சம்பந்தமான காணொளியில் சந்திப்போம். நன்றி.